எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் StudyWith DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஆகஸ்ட் 7ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே current affairs revision பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். சரி கவனிங்க. 6th August current affairs revision. First question, தற்போது தமிழகத்தில் எத்தனை நீலகிரி வரையாடுகள் உள்ளது? ஆன்சர் 1303 வரையாடுகள். கல்லூரி மாணவர்களிடையே தமிழர் மரபையும் தமிழ் பெருமிதங்களையும் உணர்த்தும் வகையில் தொடங்கப்பட்ட திட்டம் எது? ஆன்சர் ஆப்ஷன் டி, மாபெரும் தமிழ் கனவு. நாட்டின் நீண்ட கால உள்துறை அமைச்சர் யார்? Answer option A, Amit Shah. உணவு விநியோகிக்கும் 50,000 பணியாளர்களுக்கு விபத்து காப்பீடு திட்டத்தை எந்த மாநிலம் அறிவித்துள்ளது? Answer option B, Tamil Nadu. தமிழகத்தில் ஒரே தேசம் ஒரே ரேஷன் கார்டு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2020ஆம் ஆண்டு. இந்தியா பிலிப்பைன்ஸ் இடையே எத்தனை புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையொப்பமிடப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி, 14 ஒப்பந்தங்கள். சமீபத்தில் கீழ்கண்ட எந்த மாநிலத்தின் முன்னாள் ஆளுநர் சத்யபால் மாலிக் காலமானார்? Answer option C, Jammu and Kashmir. Grand box Chennai grand masters 2025 போட்டியில் தமிழக வீரர்கள் எத்தனை பேர் பங்கேற்கின்றனர்? ஆன்சர் ஆப்ஷன் சி, 7 பேர். கிசான் அழைப்பு மையங்கள் எதனோடு தொடர்புடையது? ஆன்சர் ஆப்ஷன் சி, விவசாயிகள். பிரதான் மந்திரி மத்ஸ்ய சம்பதா யோஜனா எந்த துறையின் கீழ் செயல்படுத்தப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் டி, மீன்வளத்துறை. நாட்டிலேயே அதிகபட்சமாக உப்பு உற்பத்தி தொழிலாளர்கள் எங்கு உள்ளனர்? ஆப்ஷன் டி, தமிழ்நாடு மற்றும் ராஜஸ்தான். ஆர்எஸ்னி கிரக ஏவுகணையை எந்த நாடு உருவாக்கி உள்ளது? Answer option A, Russia. இப்போ இன்றைக்கான current affairs பார்க்கலாம். ஸோ இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ 9ஆம் தேதி பார்த்தீங்கன்னா current affairs subscription வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அதாவது இந்த வருஷம் ஆகஸ்ட் 1லேருந்து நெக்ஸ்ட் இயர் ஜூலை 31 வரைக்கும் உங்களுக்கு daily current affairs PDF, monthly PDF, weekly test, monthly test வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். இதுக்கான ஃபீஸ் வந்து ₹600. டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா உங்களை பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட்டு current affairs வந்து ஷேர் பண்ணிடுவோம். வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா காண்டாக்ட் பண்ணி கேட்கலாம் வாட்ஸ்அப்பில். அடுத்து இப்போ இன்றைக்கான current affairs பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தற்போது தமிழகத்தின் பொருளாதார வளர்ச்சி எத்தனை சதவீதமாக அதிகரித்துள்ளது? ஆன்சர் 11.19% அதிகரிச்சிருக்கு. ஸோ லாஸ்ட் ஒரு 14 வருஷத்துக்கு அப்புறமா இப்போதான் 2 டிஜிட்ல நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சியானது பதிவாயிருக்கு, தமிழ்நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சி.
அதாவது நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம், 2024 to 25 நிதியாண்டு, கடந்த நிதியாண்டுக்கான தமிழ்நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது 9.69% பதிவாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மத்திய அரசு பார்த்தீங்கன்னா திருத்தப்பட்ட மதிப்பீட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதன்படி இப்போ 9.69% கிடையாது, 11.19% அதிகரிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அந்த திருத்தப்பட்ட மதிப்பீட்டில் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்தியாவிலே வந்து அதிகமான பொருளாதார வளர்ச்சியை பதிவு செய்த மாநிலமாக தமிழ்நாடு தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. ஸோ கடந்த நிதியாண்டுல தமிழ்நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சி 11.19% அதிகரிச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களுடைய ஆட்சி காலத்துல 2010 to 11 13.12% அந்த பொருளாதார வளர்ச்சிங்கிறது பதிவாயிருக்கும் 2 டிஜிட்ல. இப்போ அதுக்கப்புறமா இப்போதான் ஒரு 14, அதாவது 14 வருஷத்துக்கு அப்புறமா இப்போதான் வந்து டபுள் டிஜிட்ல நம்ம இந்தியா தமிழ்நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது பதிவாயிருக்கு. ஸோ இரட்டை இலக்க வளர்ச்சியை வந்து நம்ம அடைஞ்சிருக்கோம். இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சி 9.69ன்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ திருந்திய மதிப்பீட்டின்படி, ஒன்றிய அரசுடைய திருத்தப்பட்ட மதிப்பீட்டின்படி 11.19% உயர்ந்திருக்கு. தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா 2030க்குள்ள 1 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதார வளர்ச்சி அடைகிறதுக்கு இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. கடந்த நிதியாண்டுல தமிழ்நாட்டுடைய மொத்த மாநில உள்நாட்டு உற்பத்தி 17 லட்சம் கோடியாக இருக்கு. இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் பார்த்துக்கணும். அடுத்து தனிநபர் வருமானத்துல பாத்தீங்கன்னா நம்ம ரீசெண்டா வந்து செகண்ட் பிளேஸ்ல தமிழ்நாடு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம். இப்போ திருத்தப்பட்ட மதிப்பீட்டுல என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா தமிழ்நாடு வந்து தனிநபர் வருமானத்துல 3வது இடத்துல இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்ததுல என்ன பார்த்திருப்போம், தேசிய அளவுல தனிநபர் வருமானமானது சராசரியா 1,14,710 ரூபாயா இருக்குன்னு சொல்லி பார்த்திருப்போம். தமிழ்நாடு அளவுல 1,96,309 இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்திருப்போம். அதுல கர்நாடகா ஃபர்ஸ்ட், தமிழ்நாடு செகண்ட்னு பார்த்திருப்போம். இப்போ திருத்தப்பட்ட மதிப்பீட்டுல தமிழ்நாடு தேர்ட் பிளேஸ் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த ரீசன்ட் நியூஸ், ஊராட்சிகள்ல திட்டங்களை செயல்படுத்துறதுல தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா முதலிடத்துல இருக்கு. இந்தியாவில தேங்காய் உற்பத்தியில தமிழ்நாடு செகண்ட் பிளேஸ். அப்புறம் திறன் மேம்பாடு மற்றும் செயல்பாடுகள்ல ஊராட்சிகள்ல திறன் மேம்படுத்துறது அதை செயல்படுத்துறது வந்து செகண்ட் பிளேஸ். ஊராட்சிகள்ல நிதி பரிவர்த்தனை தேர்ட் பிளேஸ்ல இருக்கு தமிழ்நாடு. அடுத்து மத்திய மின்துறை தரவரிசையில தமிழக மின் வாரியமானது 48வது இடத்தை பிடிச்சிருக்கு. மொத்த அந்நிய நேரடி முதலீடு 2024 to 25 Tamil Nadu வந்து 368 கோடி டாலர் வந்து அந்நிய நேரடி முதலீடை ஈர்த்திருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து தனிநபர் வருமானத்துல தமிழ்நாடு செகண்ட் பிளேஸ்ல இருக்குன்னு முன்னாடி பார்த்திருப்போம். இப்போ தேர்ட் பிளேஸ்ன்னு சொல்லிட்டு திருத்திய மதிப்பீட்டுல தெரிவிச்சிருக்காங்க. தமிழ்நாடு தேசிய அளவுல பயிர் உற்பத்தி திறன், சிறுதானியங்கள், அப்புறம் கேழ்வரகு, எள், துவரை இதுல ஃபர்ஸ்ட் பிளேஸ். மக்காச்சோளம், எண்ணெய் வித்துகள், கரும்பு உற்பத்தியில செகண்ட் பிளேஸ். குறுதானியங்கள், நிலக்கடலை உற்பத்தியில பாத்தீங்கன்னா தேர்ட் பிளேஸ்ல இருக்கு.
இரண்டாவது கேள்வி, வங்கிகளுக்கான தற்போதைய ரெப்போ வட்டி விகிதம். ஆன்சர் ஆப்ஷன் ஏ 5.5%. ஸோ இதுக்கு முன்னாடி இருந்த அதே அளவான 5.5% ரெப்போ ரேட் தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரிசர்வ் வங்கி தெரிவிச்சிருக்கு. ரிசர்வ் வங்கி RBI, Reserve Bank of India, இதோடைய ஆளுநராக சஞ்சய் மல்ஹோத்ரா இருக்காங்கன்னு சொல்லி நம்ம பார்த்திருப்போம். இப்போ இவர் தலைமையில, சஞ்சய் மல்ஹோத்ரா தலைமையில 6 பேர் கொண்ட நிதி கொள்கை குழு கூட்டமானது நடைபெற்றது. ஒரு குறிப்பிட்ட மாதங்களுக்கு இடையில பாத்தீங்கன்னா இந்த குழு கூட்டமானது நடைபெறும். அவங்க கூடி ரெப்போ ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணலாமா வேணாமா, இல்லை இதே அளவுல கண்டினியூ பண்ணலாமா, அந்த மாதிரி அவங்க ஆய்வு செஞ்சு முடிவுகளை தெரிவிப்பாங்க. ஸோ அதன்படி இப்போ கூடின இந்த நிதி கொள்கை குழு கூட்டத்துல ரெப்போ ரேட்டை அதே அளவான 5.5% கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ரெப்போ ரேட் அப்படின்னா என்னன்னா, இப்போ எப்படி நம்ம பேங்க்லேருந்து நம்ம கடன் வாங்குறோம், அந்த மாதிரி பேங்க், இந்த பேங்க் சின்ன சின்ன வங்கிகள்லாம் பார்த்தீங்கன்னா ரிசர்வ் பேங்க்கிட்டேருந்து கடன் வாங்குவாங்க. ஸோ ரிசர்வ் வங்கிட்டேருந்து வங்கிகள் பெறக்கூடிய குறுகிய கால கடன்களுக்கான வட்டி, நம்ம இப்படி பேங்க்கு கடன் வாங்கும்போது நமக்கு வட்டி போடுவாங்களே, அந்த மாதிரி ரிசர்வ் வங்கி அந்த பேங்க்கு கடன் கொடுக்கும்போது வட்டி கொடுப்பாங்க. ஸோ அந்த வட்டி விகிதம், ஸோ வங்கிகளுக்கான குறுகிய கால கடன்களுக்கான வட்டி விகிதம் தான் ரெப்போ ரேட். இப்போ அந்த ரெப்போ ரேட் 5.5% தொடரும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால வீடு, வாகனம், தனிநபர் கடன், இந்த மாதிரி பல்வேறு கடன்களை சின்ன சின்ன வங்கிகள்ல வாங்கியிருக்காங்க இல்லையா, அந்த வங்கி அந்த கடன்களுக்கான வட்டி விகிதம் இன்க்ரீஸ் ஆகாது இப்போ ரெப்போ ரேட் அதே அளவுல தொடர்றதுனால. இந்த நிதி கொள்கை குழு கூட்டமானது மும்பையில நடைபெற்றது. சஞ்சய் மல்ஹோத்ரா தலைமையில 6 பேர் அடங்கிய குழு கூட்டம் நடைபெற்றது. ஸோ அவங்க என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, உலக பொருளாதாரத்துல இந்தியாவுடைய பங்களிப்பு 18%, அதே டைம்ல அமெரிக்காவுடைய பங்களிப்பு 11% தான் அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்வ் வங்கி தெரிவிச்சிருக்கு. 2025 இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சி 3% தான் பதிவாகும்னு சொல்லிட்டு சர்வதேச நாணய நிதியம் தெரிவிச்சிருக்கும். ஆனா நம்ம நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சி எவ்வளவு பதிவானுச்சு? 6.5% அதிகரிச்சிருக்கு. மூன்றாவது கேள்வி, 2025ஆம் ஆண்டுக்கான ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? Answer option B Tianjin. So China தான் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன், அதாவது ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்புக்கான தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கு. ஸோ அதன்படி சீனால தியான்ஜின்ல தான் இந்த மாநாடு நடக்க போகுது இந்த வருஷம். இந்த மாநாட்டுல நம்ம இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பங்கேற்க போறாங்க. ஸோ மாநாடு ஆகஸ்ட் 31ல இருந்து செப்டம்பர் 1 வரைக்கும் சீனா தலைமையில தியான்ஜின் நகரத்துல நடக்க போகுது. இந்த வருஷம் நடத்தப்படுறது 25வது எடிஷன், சரிங்களா? ஸோ லாஸ்டா நம்ம இந்தியா எப்போ இந்த ஷாங்காய் மாநாட்டை நடத்துனுச்சு அப்படின்னா 2023ல 23வது எடிஷன் காணொலி வாயிலாக நடந்துச்சு இந்தியால. அடுத்து 2024ல பாத்தீங்கன்னா கஜகஸ்தான்ல நடந்துச்சு. 2025ல சீனால தியான்ஜின்ல நடக்க போகுது. அடுத்த வருஷம் ரஷ்யா வந்து ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷனோட மாநாடை வந்து நடத்த போறாங்க.
இப்போ இந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பை பத்தி பார்த்தோம்னா இது 2001 ஜூன் மாதம் 15ஆம் தேதி தொடங்கப்பட்டது. இதோட ஹெட் குவார்டர் எங்க இருக்குன்னா சீனால பெய்ஜிங்ல இருக்கு. நெக்ஸ்ட் இதுல நம்ம இந்தியா எப்போ இணைஞ்சது அப்படின்னா 2017ஆம் ஆண்டு. இந்த ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன்ல இருக்கக்கூடிய உறுப்பு நாடுகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 10 நாடுகள் இருக்கு. ஏற்கனவே 8 இருந்திருக்கும். லாஸ்ட் இப்போ ரீசெண்டாக தான் 2 நாடு சேர்ந்திருப்பாங்க, ஈரானும் பெலாரஸும். ஸோ மொத்தமா 10. China, Russia, Kazakhstan, Kyrgyzstan, Tajikistan, Uzbekistan, India, Pakistan, Iran, Belarus இதெல்லாமே வந்து ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன்ல வருது. ஸோ இந்த ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் பார்த்தீங்கன்னா பிராந்திய அளவில் உறுப்பு நாடுகளோட சேர்ந்து பயங்கரவாத தடுப்பு நடவடிக்கைகள்ல வந்து ஈடுபடுறாங்க. ஸோ யூரேஷியா பகுதியில் அரசியல், பொருளாதாரம், சர்வதேச பாதுகாப்பை வலுப்படுத்தணுங்கிற வகையில தான் இந்த ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் செயல்படுது. லாஸ்டா பார்த்தீங்கன்னா 2020ல வந்து நம்ம லடாக் பகுதியில் கல்வான் பள்ளத்தாக்குல வந்து சீன ராணுவ வீரர்கள் நுழைஞ்சு தாக்குதல் நடத்தியிருப்பாங்க. அப்போ அங்கே ஒரு மோதல் ஏற்பட்டது இந்திய வீரர்களுக்கும் சீன ராணுவ வீரர்களுக்கும் இடையே. ஸோ அதுக்கப்புறம் 5 வருஷத்துக்கு அப்புறமா தான் பல கட்ட பேச்சுவார்த்தையின் அடிப்படையில அந்த எல்லை கட்டுப்பாடு கோடு பகுதியில் 2 சைடுமே ரோந்து பணிகளை மேற்கொள்ளலான்னு சொல்லிட்டு அமைதி நிலை அங்கே திரும்பி இருக்கு. ஸோ அதுக்கப்புறமா இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து மீட் பண்ண போறாங்க நம்ம பிரதமர் மோடி அவர்கள். ஈரான் அதாவது சீனாவுக்கு போறாங்க அதுக்கப்புறமா, சரிங்களா? ஸோ லாஸ்டா வந்து எப்போ மீட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா ரஷ்யால கசான்ல வந்து மாநாடு நடந்துச்சு, பிரிக்ஸ் மாநாடு. அப்போதான் சீனா அதிபர் ஷி ஜின்பிங்கை பிரதமர் மோடி வந்து சந்திச்சிருப்பாங்க. சரி, பிரிக்ஸ் மாநாடு போன வருஷம் ரஷ்யால நடந்துச்சு கசான்ல. பிரிக்ஸ் எப்போ தொடங்கப்பட்டதுன்னா 2009ல. இதோட ஹெட் குவார்டர் வந்து சீனால ஷாங்காய்ல இருக்கு. எங்க இந்த வருஷம் வந்து பிரிக்ஸோட மாநாடு போன வருஷம் ரஷ்யால நடந்துச்சு, இந்த வருஷம் பிரேசில்ல ரியோடி ஜெனிரோல இந்த மாநாடு நடக்குது. ஜூலை 6ல இருந்து 7ஆம் தேதி வரைக்கும் நடந்திருக்கு. இந்த வருஷம் நடந்தது 17வது பதிப்பு. ஸோ 15வது பதிப்பு தென்னாப்பிரிக்கால, 16வது பதிப்பு ரஷ்யால, இந்த வருஷம் 17வது பதிப்பு பிரேசில்ல ரியோடி ஜெனிரோல நடந்திருக்கு பிரிக்ஸ் மாநாடு. பிரிக்ஸ்ல எத்தனை நாடுகள் இருக்குன்னு பார்த்தோம்னா ஷாங்காய் கோஆபரேஷன்ல ஆர்கனைசேஷன்ல இருக்க மாதிரியே 10 நாடுகள் பிரிக்ஸ்ல இருக்கு. என்னென்ன நாடுகள் அப்படின்னு பார்த்தோம்னா பிரிக்ஸோட ஃபுல் ஃபார்மே பார்த்தீங்கன்னா Brazil, Russia, India, China, South Africa, 5 நாடு இதுல வந்துடும். அப்புறம் ரீசெண்டாக தான் இந்த கூட்டமைப்புல போன வருஷம் ஜனவரியில ஈரான், ஐக்கிய அரபு அமீரகம், எகிப்து, எத்தியோப்பியா ஜாயின் பண்ணிருக்கோம். அடுத்து இந்த வருஷம் இந்தோனேஷியா 10வது உறுப்பு நாடாக பிரிக்ஸ்ல வந்து ஜாயின் பண்ணிருக்கு. ஸோ மொத்தமா பிரிக்ஸ்ல 10 நாடுகள் இருக்கு. ஸோ அமைதி, பாதுகாப்பு, வளர்ச்சி, ஒத்துழைப்பை மேம்படுத்தணுங்கிறத நோக்கமாக கொண்டுதான் பிரிக்ஸ் வந்து செயல்படுது. பிரிக்ஸ் வந்து G7 கூட்டமைப்புக்கு ஒரு போட்டியான கூட்டமைப்பா கருதப்படுது. ரீசன் நியூஸ், குவாட் கூட்டமைப்பின் மாநாடு இந்த வருஷம் இந்தியா தலைமையில நடக்க போகுது. அப்புறம் இந்த வருஷம் பிரிக்ஸ் உச்சி மாநாடு ரியோடி ஜெனீரோல நடந்துச்சு. G20 கூட்டமைப்புடைய வெளியுறவு அமைச்சர்கள் மாநாடு இந்த வருஷம் தென்னாப்பிரிக்கால நடந்திருக்கு. அடுத்து பிம்ஸ்டெக் மாநாடு இந்த வருஷம் தாய்லாந்துல நடந்திருக்கு, பேங்காக்ல. அடுத்து வேவ்ஸ் மாநாடு மும்பைல நடந்துச்சு. இந்தியாவில ஃபர்ஸ்ட் டைம் வந்து வேவ்ஸ் மாநாடு நடத்திருக்காங்க. ஐக்கிய நாடுகள் காலநிலை மாற்ற மாநாடு, அதாவது பருவநிலை மாற்ற மாநாடு ஒரு வருஷம் நடக்குது இல்லையா, இப்போ பிரேசில்ல பெலம் நகரத்துல நடந்திருக்கு.
இந்தியாவின் மீது விதிக்கப்பட்ட வரியினை டொனால்ட் ட்ரம்ப் 50% உயர்த்த காரணம். ஸோ இப்போ ரீசெண்டாக தான் இந்தியா வந்து தொடர்ந்து கச்சா எண்ணெயை ரஷ்யா கிட்டேருந்து இறக்குமதி செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு 25% இந்தியாவிலேருந்து அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படக்கூடிய பொருட்களுக்கு 25% வரியானது கூடுதலாக விதிக்கப்படும் சொல்லியிருப்பாங்க. ஸோ இதை அடுத்தும் இன்னும் நாளைக்கு அது அமலுக்கு வரப்போகுது அந்த வரி விதிப்பு. ஸோ இன்னுமே வந்து கச்சா எண்ணெய் இறக்குமதியை இந்தியா வந்து ஸ்டாப் பண்ணாததுனால இன்னும் கூடுதலாக 25%, ஏற்கனவே 25, இப்போ பிளஸ் ஏற்கனவே 25ஓட இன்னும் 25 கூடுதலாக விதிக்கப்படும் சொல்லிட்டு 50% வரியை வந்து அறிவிச்சிருக்காங்க இந்தியா மீது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். ஸோ காரணம் என்ன? ஆப்ஷன் ஏ, ரஷ்யா கிட்டேருந்து கச்சா எண்ணெயை இறக்குமதி செய்யறதை இன்னும் தொடர்வதனால தான் இந்த முடிவை எடுத்திருக்காங்க. சரி கவனிங்க, ரஷ்யா கிட்டேருந்து கச்சா எண்ணெயை வந்து தொடர்ந்து இறக்குமதி செய்யறதுனால இந்தியா மீது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே 25% வரி விதிச்சிருப்பாங்க. பிளஸ் இன்னும் 25 இதோட ஆட் பண்றாங்க. ஸோ 50% அந்த இறக்குமதிக்கான வரியை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் சொல்லியிருப்பாங்களே அது நாளைக்கு அமலுக்கு வருது. இன்னும் கூடுதலாக 25% போட்டிருக்காங்க இல்லையா, அது ஆகஸ்ட் 27ஆம் தேதியிலேருந்து அமலுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ அமெரிக்கா வந்து என்ன குற்றம் சாட்டியிருக்காங்க, நம்ம ரஷ்யா கிட்டேருந்து இறக்குமதி செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் குற்றம் சாட்டியிருக்காங்க. ஆனா அமெரிக்காவே ரஷ்யா கிட்டேருந்து பாத்தீங்கன்னா பொருட்களை வந்து இறக்குமதி செய்யறாங்க. யுரேனியம், உரங்கள், ரசாயனம் சொல்லிட்டு 28,090 கோடி மதிப்பீட்டுல, சாரி 900 கோடி மதிப்பீட்டுல அமெரிக்கா இறக்குமதி செய்யுது. ஏன் ரஷ்யா கிட்டேருந்து இறக்குமதி செய்யக்கூடாதுன்னு அமெரிக்கா சொல்றாங்கன்னா, இப்போ ரஷ்யா உக்ரைன் போர் நடக்குது. ஸோ அப்போ இந்த போரை நிப்பாடுறதுக்கு ரஷ்யாவுக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மற்ற நாடுகள் பொருளாதார தடையை வந்து ரஷ்யா மீது விதிக்கிறாங்க. ரஷ்யா கிட்டேருந்து இறக்குமதி செய்யறதை வந்து தடுக்கிறாங்க. ஸோ இந்தியா என்ன பார்க்குறாங்கன்னா இந்திய மக்களோட தேவையை பார்க்குறாங்க. ஸோ நமக்கு வந்து பெட்ரோல் விலை கூடுச்சுன்னா அதை சார்ந்து உள்ள எல்லா பொருட்களோட விலையானது கூடும். ஸோ நிறைய பேர் பாதிக்கப்படுவாங்க. ஸோ அதனால தான் ரஷ்யாக்கிட்டேருந்து குறைந்த விலையில இந்தியா வந்து நம்ம இம்போர்ட் பண்றோம் அந்த கச்சா எண்ணெயை. சரி கவனிங்க, இப்போ 40லேருந்து இப்போ அமெரிக்கா இறக்குமதிக்கு ஏற்றுமதி அதாவது இப்போ வரி விதிக்கிறாங்க இல்லையா, அதனால இந்தியாவோட ஏற்றுமதியானது 40லேருந்து 50% குறையும் சொல்லிட்டு இப்போ உலகளாவிய வர்த்தக ஆய்வு நிறுவனமானது தெரிவிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்தியா பாத்தீங்கன்னா அமெரிக்காவுடனான வர்த்தகமானது குறைய வாய்ப்பு இருக்கு, ஏற்கனவே நடக்கக்கூடிய வர்த்தகம் அப்படின்னும் தெரிவிக்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் சீனா கிட்டேருந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா சீனாவுமே ரஷ்யா கிட்டேருந்து இறக்குமதி செய்யுது, இருந்தாலும் சீனா வந்து சீனா கிட்டேருந்து அமெரிக்கா ஒரு சில பொருட்களை இறக்குமதி செய்யறதுனால வரியை இன்க்ரீஸ் பண்ணல. ஸோ சீனா கிட்டேருந்து ராணுவ பாதிப்புக்கு தேவையான காலியம், அரிதான கனிமங்களை அமெரிக்கா இறக்குமதி செய்யுது. ஸோ அதனால சீனா மீது அமெரிக்கா வந்து அவங்களுடைய வரியை இன்க்ரீஸ் பண்ணாம இருக்காங்க, இந்தியா மீது இன்க்ரீஸ் பண்ணிட்டு. அடுத்த ஐந்தாவது கேள்வி, கடல்வழி சரக்கு போக்குவரத்து சட்ட மசோதா 2025 எந்த சட்டத்துக்கு மாற்றாக கொண்டு வரப்பட்டது?
ஆன்சர் ஆப்ஷன் டி, கடல் வழி சரக்கு போக்குவரத்து சட்டம் 1925க்கு மாற்றாக தான் இப்போ கடல் வழி சரக்கு போக்குவரத்து மசோதா 2025 அப்படிங்கிறது கொண்டு வந்திருக்காங்க. இந்த மசோதா இப்போ ஏற்கனவே மக்களவையில நிறைவேற்றிருப்பாங்க, இப்போ மாநிலங்களவையிலுமே நிறைவேற்றிட்டாங்க. ஸோ ஒரு மசோதா வந்து மக்களவை மாநிலங்களவை ரெண்டு அவையிலுமே நிறைவேற்றினதுக்கு அப்புறமா குடியரசுத் தலைவரோட ஒப்புதலை பெற்று அது அமலுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம். ஸோ அதன்படி இப்போ கடல் வழி சரக்கு போக்குவரத்து சட்ட மசோதா 2025ங்கிறது கடல் வழி சரக்கு போக்குவரத்து சட்டம் 1925க்கு மாற்றாக கொண்டு வரப்பட்டிருக்கு. ரெண்டு அவைகளுமே நிறைவேற்றிருக்காங்க. ஸோ இதை யார் மாநிலங்களவையில தாக்கல் செஞ்சிருப்பாங்கன்னா மத்திய இணையமைச்சர் சாந்தனு தாக்கூர். இப்போ இந்த மசோதா எதுக்காக கடல் வழி போக்குவரத்து மசோதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு துறைமுகத்திலேருந்து நம்ம நாட்டிலே வேறொரு துறைமுகத்துக்கோ அல்லது உலக அளவுல வெளிநாடுகள்ல உள்ள துறைமுகத்துக்கோ கடல் வழி போக்குவரத்து மேற்கொள்ளும் போது அந்த பொருட்கள் கொண்டு போறாங்களே சரக்கு பொருட்கள், அந்த பொருட்கள் மீதான பொறுப்பு, உரிமைகள், கடமைகள், அதுக்கான விதிமுறைகளை வகுக்கிறதுக்காக தான் இந்த மசோதா அப்படிங்கிறது கொண்டு வந்து ரெண்டு அவையிலுமே நிறைவேற்றிருக்காங்க. ஸோ அதோடு இன்னொரு மசோதா, ஸோ வணிக கப்பல் போக்குவரத்து சட்ட மசோதா 2024, இது வந்து மக்களவையில இப்போ நிறைவேற்றிருக்காங்க. சரி, இந்த உங்களுக்கு இந்த மாதிரிலாம் கொஸ்டின் கேட்கும்போது இந்த மசோதா கொண்டு வந்திருக்காங்க, அது எந்த சட்டத்தை மாற்றும் வகையில கொண்டு வந்திருக்காங்க, அந்த மாதிரி டைப் ஆஃப் கொஸ்டின் வந்து கேட்பாங்க. ஸோ அப்போ ஒரு மசோதா கொண்டு வராங்கன்னா எதை மாற்றும் வகையில கொண்டு வராங்க அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ வணிக கப்பல் போக்குவரத்து சட்டம் 1958 மாற்றும் வகையில தான் வணிக கப்பல் போக்குவரத்து சட்ட மசோதா 2024 நிறைவேற்றிருக்காங்க. ஸோ இப்போ வணிக கப்பல்களுக்கான உரிமைகள் தொடர்பான விதிமுறைகள் தான் இந்த மசோதால இடம்பெறுது. இப்போ நம்ம இந்திய கப்பல்கள் மீது பாத்தீங்கன்னா நம்ம இந்திய குடிமக்களா இருக்காங்க, இந்திய நிறுவனங்களா இருக்கு அப்படின்னா அந்த நிறுவனங்களை சேர்ந்த குடிமக்களுடைய கப்பல்ல இந்திய கொடியை பறக்க விடலாம், அதுக்கான உரிமை இருக்கு. ஸோ இந்திய கொடி பறக்கக்கூடிய நம்மளுடைய கப்பல் இருக்கு இல்லையா, வணிக கப்பல்கள், அந்த கப்பல்கள்ல அதிகமான சரக்குகளை கொண்டு போறது, அவங்க ஈஸியா வணிகம் செய்வதை வந்து ஈஸி பண்ற வகையில விதிமுறைகளானது இதுல வகுக்கப்பட்டிருக்கு. கடல்கள்ல ஏற்படக்கூடிய உயிரிழப்புகளை கையாள்வதற்கான விதிமுறைகளும் இதுல இடம்பெற்றிருக்கு. இந்திய கொடியை கொண்ட கப்பல்களுடைய உரிமை, சரக்கு ஏற்றும் டன் அளவை வந்து அதிகரிக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு சில அளவுருக்கள் வந்து இதுல இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. அடுத்து மறுசுழற்சி செய்ய விரும்பக்கூடிய கப்பல்களை தற்காலிகமாக பதிவு செய்வதற்கான வசதி, இது போன்ற அம்சங்கள்லாம் இந்த மசோதால இடம்பெற்றிருக்கு. ஆறாவது கேள்வி, மத்திய அமைச்சரவை அலுவலக கட்டடத்திற்கு எந்த பெயர் சூட்டப்பட்டுள்ளது? ஆன்சர் கடமை பவன். ஸோ இப்போ நம்ம சென்ட்ரல் விஸ்டா மறுசீரமைப்பு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம். 2019 ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த திட்டத்தின் கீழ் தான் புதிய நாடாளுமன்ற கட்டடம், அப்புறம் கர்த்தவ்யா பாதை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ராஜபாதை வந்து அமைச்சிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய பாராளுமன்றம் அதை சுற்றி அலுவலகங்களை வந்து மேம்படுத்துறதுக்காக புதிய கட்டடங்களை அமைக்கிறதுக்காக தான் இந்த சென்ட்ரல் விஸ்டா மறுசீரமைப்பு திட்டம் அப்படிங்கிறது தொடங்கியிருப்பாங்க 2019. ஸோ அந்த திட்டத்தின் கீழ் தான் மத்திய அமைச்சரவை அலுவலக கட்டடமானது இப்போ புதுசாக கட்டியிருக்காங்க. அந்த கட்டடத்தோட பேர் தான் என்னது? கடமை பவன். ஸோ கடமை பவன் அல்லது கர்த்தவ்ய பவன் அப்படின்னு உங்களுக்கு கேட்கலாம். சரிங்களா? மத்திய அமைச்சரவை அலுவலக கட்டடமானது கடமை பவன் சொல்லிட்டு பெயர் சூட்டியிருக்காங்க. அதை இப்போ ரீசெண்டா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து ஓபன் பண்ணியிருக்காங்க. இந்த கர்த்தவ்ய பவன் வந்து 7 தளங்கள் கொண்டது. 1.5 லட்சம் சதுர மீட்டர் பரப்பளவுக்கு இதை வந்து அமைச்சிருக்காங்க. எங்கே அமைச்சிருக்காங்க? தில்லியில. ஸோ இந்த கர்த்தவ்ய பவன்ல மத்திய உள்துறை, அப்புறம் வெளியுறவுத்துறை இந்த மாதிரி அமைச்சகங்களுக்காக அதிநவீன வசதியோட இந்த கட்டடமானது கட்டியிருக்காங்க. அதுக்கு தான் பேர் வந்து கர்த்தவ்ய பவன் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் சூட்டியிருக்காங்க. சரி, இது வந்து எந்த திட்டத்தின் கீழ் கட்டியிருக்காங்க? சென்ட்ரல் விஸ்டா மறுமேம்பாட்டு திட்டத்தின் கீழ் தான் கட்டப்பட்டிருக்கு. இந்த திட்டம் 2019 ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதாவது புதிய நாடாளுமன்ற கட்டடம் அமைக்கிறது, ஒரு முக்கோண வடிவில் இப்போ புதிய நாடாளுமன்ற கட்டடம் இப்போ நிறுவிருக்காங்க இல்லையா, அதெல்லாம் இந்த திட்டத்தின் கீழ் தான் அமைச்சிருக்காங்க. மத்திய அமைச்சகங்கள் துறைகளுக்காக ஒரு 10 பொது மத்திய செயலக கட்டடங்களை அமைக்கிறது. ஸோ ஒரு உள்கட்டமைப்பை மேம்படுத்துவதற்காக தான் இந்த சென்ட்ரல் விஸ்டா மறுமேம்பாட்டு திட்டம் தொடங்கியிருக்காங்க. எதுக்காக? அமைச்சகங்கள், அலுவலகங்கள், துறைகளுடைய அலுவலகங்கள், நாடாளுமன்ற கட்டடங்கள், குடியரசுத் தலைவருடைய அலுவலகங்கள், அமைச்சரவை செயலகம், தேசிய பாதுகாப்பு கவுன்சிலுடைய செயலகம், பிரதமருடைய புதிய இல்லம், அப்புறம் குடியரசுத் தலைவருடைய மாளிகை, இதெல்லாம் வந்து கட்டுவதற்காக தான் இந்த சென்ட்ரல் விஸ்டா திட்டம் அப்படிங்கிறது ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த திட்டத்தின் கீழ் தான் இந்தியா கேட் வரைக்கும், குடியரசுத் தலைவர் மாளிகையிலேருந்து இந்தியா கேட் வரைக்கும் ஒரு 3 கிலோமீட்டருக்கு பார்த்தீங்கன்னா ராஜபாதை அப்படிங்கிறது மறுசீரமைச்சு ஓப்பன் பண்ணியிருப்பாங்க, நம்ம பார்த்துருப்போம். Next recent news. So குடியரசுத் தலைவர் மாளிகையில் உள்ள தர்பார் ஹால் வந்து ஜனநாயக மண்டபம்னு பெயர் சூட்டப்பட்டிருக்கு. அசோகா ஹாலோட பேரை அசோகா மண்டபம்னு மாத்திருக்காங்க. முகலாய தோட்டத்தோட பேர் வந்து அமிர்த உதயான்னு மாத்திருக்காங்க. நெக்ஸ்ட் அந்தமான் நிக்கோபருடைய தலைநகரமான போர்ட் பிளேயரோட பேரை வந்து ஸ்ரீ விஜயபுரம் சொல்லிட்டு மாத்திருக்காங்க. புனே விமான நிலையத்துக்கு ஜெகத்குரு சாந்த் துக்காராம் மகாராஜ் சர்வதேச விமான நிலையம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் சூட்டிருக்காங்க. கக்சர் பாலம், லடாக்ல உள்ள கக்சர் பாலத்துக்கு கேப்டன் அமித் பரத்வாஜுடைய பெயர் சூட்டப்பட்டிருக்கு. இலங்கையில யாழ்ப்பாணத்துல உள்ள கலாச்சார மையத்துக்கு வந்து திருவள்ளுவர் கலாச்சார மையம் சொல்லிட்டு பெயர் மாற்றிருக்காங்க. கர்நாடகால பெங்களூரு பல்கலைக்கழகத்துக்கு மறைந்த முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களுடைய பெயரானது சூட்டப்படுகிறது. ஏழாவது கேள்வி, ஹிரோஷிமா அணுகுண்டு தாக்குதலின் எத்தனையாவது ஆண்டு தினம் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் 80வது ஆண்டு தினமானது இந்த வருஷம் அனுசரிக்கிறோம். ஹிரோஷிமா அப்படிங்கிறது ஜப்பான்ல உள்ள ஒரு நகரம். ஹிரோஷிமா, நாகசாகி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம். ஹிரோஷிமா அப்புறம் நாகசாகி மீது பாத்தீங்கன்னா அமெரிக்கா வந்து அணுகுண்டு வீசியிருப்பாங்க. ஸோ அந்த அணுகுண்டு போடப்பட்டு 80 ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருக்கு. 80வது ஆண்டு தினமானது இந்த வருஷம் நம்ம செலிப்ரேட் பண்றோம், அதாவது கடைபிடிக்கிறோம். ஸோ 1945 ஆகஸ்ட் 6ஆம் தேதி அமெரிக்கா பார்த்தீங்கன்னா அணுகுண்டு தாக்குதலை நடத்தியிருப்பாங்க ஹிரோஷிமா மீது. அதுல பாத்தீங்கன்னா 1.4 லட்சம் பேர் வந்து உயிரிழந்திருப்பாங்க. அதுக்கடுத்து 3 நாள் கழிச்சு ஆகஸ்ட் 9 அதே வருஷம் நாகசாகி மீது, ஜப்பானுடைய இன்னொரு நகரமான நாகசாகி மீது அணுகுண்டு தாக்குதல் நடத்திருப்பாங்க அமெரிக்கா. அதுல சுமார் 70,000 பேர் வந்து உயிரிழந்திருப்பாங்க. அதை அடுத்து ஆகஸ்ட் 15ஆம் தேதி ஜப்பான் வந்து சரணடைஞ்சிருக்கும். இரண்டாம் உலக போர் வந்து முடிவுக்கு வந்திருக்கும். ஹிரோஷிமா மீது அணுகுண்டு வீசியிருப்பாங்களே, அதோட பேரு லிட்டில் பாய். நாகசாகி மீது வீசப்பட்ட அணுகுண்டோட பேர் வந்து ஃபேட் மேன். அடுத்து கீழ்கண்ட எந்த மாநிலத்தில் முக்கியமந்திரி நிஜூத் மொய்னா 2.0 திட்டம் தொடங்கப்பட்டது? Answer option B, Assam. அசாம்ல தான் இப்போ உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கு உதவித்தொகை வழங்கும் வகையில முக்கியமந்திரி நிஜூத் மொய்னா 2.0 அப்படிங்கிற திட்டமானது தொடங்கப்பட்டிருக்கு. அசாமுடைய முதலமைச்சர் ஹிமந்த பிஸ்வா சர்மா தான் இதை தொடங்கி வச்சிருக்காரு. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா பெண்களுடைய உயர்கல்வியானது அதிகரிக்கப்படும், அதுக்காக தான் இந்த ஸ்கீமே தொடங்கியிருக்காங்க. ஸோ அதன்படி உயர்நிலை பள்ளியில படிக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் இயர் படிக்கக்கூடிய மாணவர்களா இருக்காங்கன்னா அவங்களுக்கு 10,000 ரூபாய் வருஷத்துக்கு கொடுப்பாங்க. அதாவது 10 மாசத்துக்கு ஒவ்வொரு மாசமும் 1000 ரூபாய்ன்னு சொல்லிட்டு ஒரு வருஷத்துக்கு 10,000 ரூபாய் கொடுப்பாங்க. பட்டதாரி நிலையில உள்ள மாணவர்களா இருக்காங்க மாணவிகள் அப்படின்னா அவங்களுக்கு 12,500 ரூபாய் கொடுப்பாங்க. முதுகலை நிலை மாணவர்களா இருக்காங்க, அதாவது MSc படிக்கிறாங்க, MA படிக்கிறாங்க, மாஸ்டர் டிகிரி படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு மாதம் மாதம் 2,500ன்னு 10 மாசத்துக்கு ஒரு 25,000 ரூபாய் கொடுப்பாங்கன்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் எய்டட் கல்வி நிறுவனங்கள்ல சேர்ந்த மாணவர்கள் இதன் மூலமாக பயன்பெறுவாங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அசாமுடைய முதலமைச்சர் வந்து ஹிமந்த பிஸ்வா சர்மான்னு பார்த்தோம். அடுத்து கவர்னர் யாருன்னா லக்ஷ்மண் பிரசாத் ஆச்சாரியா. கேபிட்டல் வந்து திஸ்பூர். அடுத்து சட்டப்பேரவை இடங்கள் எத்தனை இடங்கள் இருக்கு அப்படின்னா 126. மக்களவை இடங்கள் பார்த்தீங்கன்னா 14 இருக்கு அசாமுக்கு. மாநிலங்களவையில 7 சீட் வந்து அசாமுக்கு இருக்கு. ரீசன் நியூஸ், இந்தியாவில ரேஷன் விநியோகத்திற்காக முக அங்கீகாரத்தை அறிமுகப்படுத்திய முதல் மாநிலம் ஹிமாச்சல பிரதேச மாநிலம். குரூஸ் பாரத் மிஷன்ல இணைந்த இந்தியாவுடைய முதல் மாநிலம் வந்து குஜராத். அடுத்து கஜா மித்ரா திட்டம், அதாவது யானைகளுக்கும் மனிதர்களுக்கும் இடையிலான மோதலை தடுக்கிறதுக்காக அசாம்ல கஜா மித்ரா திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. இந்தியாவில ஃபர்ஸ்ட் டைம் சுரங்க சுற்றுலா திட்டமானது ஜார்க்கண்ட்ல ஸ்டார்ட் பண்றாங்க. கிருஷி சம்ருதி திட்டம் விவசாயிகளை மேம்படுத்துறதுக்காக மகாராஷ்டிரால தொடங்கப்பட்டிருக்கு. ஒன்பதாவது கேள்வி, PM Gati Shakti master திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2021 அக்டோபர்ல தான் PM Gati Shakti master திட்டமானது தொடங்கப்பட்டது. அதாவது உள்கட்டமைப்பை மேம்படுத்துறதுக்காக பல்வேறு வகையிலான இணைப்பை மேம்படுத்தணும். இப்போ நம்ம ஒரு வீடுல இருந்து வெளியில ஒரு இடத்துக்கு போனோம் அப்படின்னா அதுக்கு ஒரு ரோடு இருக்கணும். இப்போ அதே மாதிரி ரோட்ல வந்து சாலை வந்து சரியாக இருக்கணும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ட்ரெயின்ல போறோம், அடுத்து நீர் வழியான போக்குவரத்து இருக்கு. ஸோ துறைமுக இணைப்பு, சாலை இணைப்பு, இந்த மாதிரி பலதரப்பட்ட இணைப்பை மேம்படுத்தணும். அதன் மூலமா பல்வேறு துறைகள்ல செயல்திறனை அதிகப்படுத்தி, தளவாடங்கள் ஏற்றுமதியை அதிகப்படுத்தி வேலை வாய்ப்பை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த PM Gati Shakti masters திட்டமானது 2021ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் தொடங்கியிருக்காங்க. 16 அமைச்சகங்கள் ஒருங்கிணைந்து இதுக்கான பணிகளை வந்து மேற்கொள்வாங்க.
அடுத்த 10வது கேள்வி, அம்ரித் பாரத் திட்டம் எந்த அமைச்சகத்தால் செயல்படுத்தப்படுகிறது? ஆன்சர் ரயில்வே அமைச்சகம். ஸோ இந்தியன் ரயில்வே சார்பில் தான் இந்த அம்ரித் பாரத் திட்டமானது 2022 டிசம்பர்ல வந்து அறிவிச்சிருப்பாங்க. 2023 பிப்ரவரியில வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் லான்ச் பண்ணியிருப்பாங்க இந்த ஸ்கீமை. சரி கவனிங்க, அம்ரித் பாரத் திட்டம் ரயில்வே அமைச்சகத்தினால தொடங்கப்பட்டது. இதை எப்போ லான்ச் பண்ணாங்கன்னா 2023 பிப்ரவரியில லான்ச் பண்ணியிருப்பாங்க. ரயில் நிலையங்களை மேம்படுத்தணும், ஒரு குறிப்பிட்ட ரயில் நிலையங்களை தேர்வு செஞ்சு உலக தரத்துல அந்த ரயில் நிலையங்களை மேம்படுத்துறது, லிஃப்ட் அமைக்கிறது, எஸ்கலேட்டர் அமைக்கிறது, அதாவது மின் படிக்கட்டுகள் அமைக்கிறது, பயோ டாய்லெட் அமைக்கிறது, தங்கும் இடங்கள் வெயிட்டிங் ரூம்ஸ் அமைக்கிறது, வைஃபை வசதி கொடுக்கறது. ஸோ உலக தரத்துல ரயில் நிலையங்களை மேம்படுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த ஸ்கீம் வந்து தொடங்கியிருப்பாங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கான வசதிகள், நடை மேம்பால கட்டுமானம், அப்புறம் லிஃப்ட், எஸ்கலேட்டர் இதெல்லாம் வந்து இந்த திட்டத்துல அமைக்கிறாங்க ரயில் நிலையங்கள்ல. அடுத்த ஷார்ட் நியூஸ், சுரங்கத்துறையில கனிம பாதுகாப்பு மற்றும் மேம்பாட்டு விதிகள் 2017 படி பாத்தீங்கன்னா எண்ம முறையில வான்வழி படங்களானது எடுக்கப்படுது. அதை யூஸ் பண்ணி சுரங்க நடவடிக்கைகளை கண்காணிக்கக்கூடிய வேலையை வந்து மத்திய அரசு மேற்கொள்ளுது. ஸோ அதன்படி எண்ம வழி வான் படங்கள் இருக்கு இல்லையா, ட்ரோன்கள் மூலமாக சுரங்க நடவடிக்கைகளை கண்காணிக்கிறதுக்காக எண்ம வடிவுல படங்கள் எடுத்து அதை எண்ம வடிவமாக்குறாங்க. சரியா, டிஜிட்டலைஸ் பண்றாங்க அந்த வான்வழி படங்களை. ஆன்லைன்ல இதை சமர்ப்பிக்கிறதுக்காக ஒரு ட்ரோன் தரவு மேலாண்மை அமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த லாஸ்ட் 4 இயர்ஸ்ல அரசு மற்றும் தனியார் மூலமா 6.41 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பானது வழங்கப்பட்டிருக்கு. 2022 மாமன்னர் ராஜராஜ சோழனுடைய சதய விழாவை வந்து அரசு விழாவாக அறிவிச்சிருக்காங்க. அடுத்து கங்கை கொண்ட சோழபுரத்துல இப்போ ரீசெண்டா முதலாம் ராஜேந்திர சோழனுடைய 1005வது பிறந்த நாளானது செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். அதை ஒட்டி பாத்தீங்கன்னா பிரதமர் மோடி அவர்கள் வந்து சோழ மன்னர்களான ராஜேந்திர சோழனுக்கும் ராஜராஜ சோழனுக்கும் சிலை நிறுவப்படும் தமிழ்நாட்டிலேன்னு சொல்லி அறிவிச்சிருப்பாரு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தஞ்சாவூர்ல ராஜராஜ சோழனுக்கு ஒரு சிலை நிறுவப்படும் சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு அருங்காட்சியகமானது 35 கோடியில அமைக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இப்ப சிலை நிறுவுறாங்களே ராஜராஜ சோழனுடைய சிலை, அது 35 அடி உயரத்துல தஞ்சாவூர்ல அமைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அடுத்து இன்றைக்கான current affairs ரிவிஷன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ 9ஆம் தேதி ஆகஸ்ட்ல பாத்தீங்கன்னா current affairs 1 year subscription வந்து ஸ்டார்ட் ஆகுது. Upcoming 1 year. So இந்த வருஷம் ஆகஸ்ட் 1லேருந்து நெக்ஸ்ட் இயர் ஜூலை 31 வரைக்கும் உங்களுக்கு daily current affairs PDF, monthly PDF, weekly test வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். உங்களுக்கு இதை பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பருக்கு, அந்த நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி கேட்கலாம். இதுக்கான ஃபீஸ் எவ்வளோனா 600 ருபி. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் உள்ள ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ நம்பருக்கு பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா உங்களை பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் current affairs வந்து ஷேர் பண்ணுவோம்.
சரி, இப்போ current affairs பாருங்க. தமிழகத்தின் பொருளாதார வளர்ச்சி எத்தனை சதவீதமாக அதிகரித்துள்ளது? ஆன்சர் 11.19%. வங்கிகளுக்கான தற்போதைய ரெப்போ வட்டி விகிதம்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 5.5%. 2025ஆம் ஆண்டுக்கான ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி தியான்ஜின். இந்தியாவின் மீது விதிக்கப்பட்ட வரியினை டொனால்ட் ட்ரம்ப் 50% உயர்த்த காரணம்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி. கடல்வழி சரக்கு போக்குவரத்து சட்ட மசோதா 2025 எந்த சட்டத்துக்கு மாற்றாக கொண்டு வரப்பட்டது? ஆன்சர் கடல்வழி சரக்கு போக்குவரத்து சட்டம் 1935. மத்திய அமைச்சரவை அலுவலக கட்டடத்திற்கு எந்த பெயர் சூட்டப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ கடமை பவன். ஹிரோஷிமா அணுகுண்டு தாக்குதலின் எத்தனையாவது ஆண்டு தினம் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி 80வது ஆண்டு தினம். கீழ்கண்ட எந்த மாநிலத்தில் முக்கிய மந்திரி நிஜூத் மொய்னா 2.0 திட்டம் தொடங்கப்பட்டது? Answer option B Assam. PM Gati Shakti master திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 2021ஆம் ஆண்டு. அம்ரித் பாரத் திட்டம் எந்த அமைச்சகத்தால் செயல்படுத்தப்படுகிறது? ஆன்சர் ரயில்வே அமைச்சகம். இத்துடன் இன்றைக்கான current affairs வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.